வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு வலைதள பதிவு, ஹீமோகுளோபின், அதாவது ரத்தத்தில் இருக்கிற சிவப்பணுக்களை அதிகரிக்கும் உணவுகள் எது? ஸோ இன்றைய டெய்லி லேர்னிங்கிற சப்ஜெக்டில் நான் படித்த அந்த நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய உணவுகள் ரொம்ப, ஏன்னா நம்ம மருந்து தேடி ஓடுறோம், அப்படிலாம் இல்லாமல் உணவே மருந்துங்கிற விஷயத்தையும் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சரி, என்னென்னலாம்னு பார்க்கலாம். உலர் முந்திரி பழம், பேரிச்சம்பழம், உலர் திராட்சை பழம், உலர் அத்திப்பழம் போன்றவற்றில் இரும்புச்சத்து ஏராளமாக உள்ளது. இது உடலில் உள்ள இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்த உதவும். கம்பு, கேழ்வரகு, அவல், முளைக்கட்டிய கோதுமை, பருப்பு வகைகள், வறுத்த கடலை, காராமணி, வறுத்த பட்டாணி, சோயாபீன்ஸ் இது போல் உணவுகளை உட்கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். கீரைகள், அதில் குறிப்பாக முருங்கை, மணத்தக்காளி, முள்ளங்கி கீரை, பசலைக்கீரை, காலிஃப்ளவர் போன்றவற்றை உட்கொள்ளலாம். கிழங்கு வகைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேரட், கருணைக்கிழங்கு, பீட்ரூட் மற்றும் பல காய்கள், தாமரை தண்டு, வெங்காயத்தாள், வாழைக்காய், சுண்டைக்காய் இவையெல்லாம் இரத்தத்தை விருத்தி செய்யும். பழங்கள் என்ன பார்த்தோம்னா நெல்லிக்காய், பேரிச்சை, கொய்யாப்பழம், கொடுக்காப்புளி, தர்பூசணி, அன்னாசி, மாதுளை, சீத்தாப்பழம் இவையெல்லாம் இரத்தத்தை உருவாக்கி கொடுக்கும், இரத்த அணுக்களை உருவாக்கும். இனிப்புகள் இன்னும் எடுத்துக்கிட்டோம்னா நாட்டு சர்க்கரை, தேன், இந்த நாட்டு சர்க்கரையும் தேனும் கலந்து செய்யக்கூடிய இனிப்பு வகைகள் இதெல்லாம் இரத்தத்தை விருத்தி செய்யும். அசைவ உணவுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா முட்டை, ஆட்டு ஈரல், சிறு சிறு மீன்கள், சுவரொட்டி இரும்புச்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய அசைவ உணவுகள். விட்டமின் சி சத்தானது இரத்தத்தில் இரும்புச்சத்தை கிரகிக்கும் தன்மையை ஊக்கப்படுத்தும். அதனால் எலுமிச்சை, இஞ்சி, கொய்யா, தக்காளி, பழங்கள், அடர்பச்சை நிற காய்கறிகள் மற்றும் கீரைகள் உட்கொள்வதால் நன்மை கிடைக்கும். இரும்புச்சத்தை உட்கிரகிக்கும் தன்மையை தடுக்கும் பொருள்கள்னு பார்த்தோம்னா டீ குடிப்பது, புளியை அதிகமாக உணவில் சேர்த்துக்கொள்வது போன்றவை. துரித உணவுகள், ஜெல்லி பொருட்கள், டின்களில் அடைக்கப்பட்ட பதப்படுத்த மசாலா சார்ந்த அசைவ உணவுகள், குளிர்பானங்கள், பதப்படுத்தப்பட்ட பழ சாறுகள் ஆகியவை தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று என்று குறிப்பு சொல்கிறாங்க. அதனால் உணவை சரியாக அமைத்து கொண்டோமானால் நாம் உடல் சத்து குறைபாடுங்கிற ஒரு வார்த்தை, அனிமிக்குங்கிற ஒரு வார்த்தையே இல்லாமல் பண்ணிடலாம். அதனால் இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட இந்த உணவு பழக்கங்களை, உணவின் மூலம் கிடைக்கக்கூடிய சத்து பொருள்களை நமது பிள்ளைகளுக்கும், குறிப்பாக வருங்கால சந்ததிகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.